அல்லாஹ்வுடைய வரம்புகளை தனிமையில உடைப்பவர்களுக்கு நாளை மறுமையில அனைத்து நன்மைகளும் அழிந்துவிடும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இணை வைக்கக்கூடியவனுக்கு தான் அனைத்து நல்லவர்களும் அழிந்து போயிடும். நிறைய பயான்ல சொல்றோமா இல்லையா? அல்லாஹ் இணை வைக்கிறியானே, நீ இணை வச்சுட்டேன்னு சொன்னா உன்னுடைய அனைத்து நல்லவர்களும் அழிந்து போய்விடும் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இறை நம்பிக்கையை கொண்டிருந்து அல்லாஹ்வுடைய வரம்புகளை தனிமையில உடைத்தாலும் நம்முடைய நன்மைகள் அழிந்துவிடும். அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்தி நமக்கு சாட்சியாக இருக்கின்றது. இப்ப அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டியது தனிமையில, குறிப்பாக நான்கு நபர்களுக்கு மத்தியில இல்ல, தனிமையில நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையில அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ வேண்டியது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்பதை விளங்கி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி வ யஃப்கஹு கௌலி. قال نبينا صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழும் புகழ்ச்சியும் ஏகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவற்றை மட்டுமே தங்களுடைய வாழ்வியல் வழிகாட்டியாக ஏற்று வாழ்ந்து மரணித்த நல்லோர்களின் மீதும், ஜுமாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை புரிந்தவனாக என்னுடைய இந்த ஜுமாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய தூதர் வாயிலாக இறை நம்பிக்கை கொண்ட மக்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு, வணக்கங்களுக்கு ஏராளமான நன்மைகளை நமக்கு சொல்லித் தருகின்றான். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் இறைவனால் கூலி வழங்க இருக்கின்றது. ஆனால் இவற்றுக்கெல்லாம் ஒரு அடிப்படை இருக்கின்றது. நாம் எந்த ஒரு வணக்கத்தை செய்தாலும் எந்த ஒரு அமலை செய்தாலும் இந்த அடிப்படையை இலக்கணமாக வைத்து நாம் செய்தால்தான் அதற்கு கூலிகள் இறைவனிடத்துல கிடைக்கும். என்ன அடிப்படை என்று சொன்னால், அது அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹுக்கு பயந்து நாம் நடக்கக்கூடிய காரியம். இன்றைய இந்த நவீன உலகம் என்பது விஞ்ஞான வளர்ச்சியுடைய அசுர வளர்ச்சி உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலம். மனிதனை எந்த வகையிலாவது தீமையின் பக்கம் தள்ளக்கூடிய ஒரு காலம். அப்பேற்பட்ட ஒரு காலத்துல ஒரு மனிதன் தன்னுடைய இறை நம்பிக்கையை பாதுகாத்து அல்லாஹுக்கு அஞ்சி வாழ்வென்ப வாழ்வதென்பது ஒரு சவாலான ஒரு விஷயம்தான். அப்படி மனிதன் இதையெல்லாம் மீறி அல்லாஹுக்கு பயந்தவனாக அல்லாஹுக்கு அஞ்சியவனாக தன்னுடைய இந்த வாழ்க்கையில அவன் வாழும் பொழுது இதற்காக இறைவன் கொடுக்கக்கூடிய கூலி என்பது மிகப்பெரியதாக இருக்கின்றது. இந்த உலகத்திலும் சரி, மறு உலகத்திலும் சரி, இறைவனுடைய கூலி மிகப்பெரியதாக இருக்கின்றது. அப்போ ஒரு மனிதன் நான்கு நபர்களுக்கு மத்தியில, ஒரு கூட்டத்துக்கு மத்தியில எப்படி நல்லவனாக ஒழுக்கமுள்ளவனாக வாழ்கின்றானோ அதே போல தனிமையில் அவன் இருக்கும் பொழுதும் அல்லாஹுக்கு பயந்தவனாக வாழ வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகின்றது. பிற மதங்களை கொள்கைகளை பின்பற்றக்கூடிய மக்களிடத்துல அவர்கள் தங்களுடைய வணக்க வழிபாட்டுல அல்லது தங்களுடைய வீடுகள்ல வணக்க வழிபாட்டுக்கு என்று ஒரு அறையை அமைத்திருப்பார்கள். அங்கு இருக்கும் போதெல்லாம் தங்களுடைய தங்கள் தாங்கள் யாரை கடவுளாக கருதுகின்றார்களோ அவர்களுக்கு முன்னால் நிற்கும் பொழுது அந்த இறைவனுக்கு பயந்தவர்களாக அவர்கள் இருப்பாங்க. ஆனால் அவர்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டால் அவர்களிடத்துல இறையச்சம் என்பதோ நற்குணங்கள் என்பதோ பெரும்பாலும் பார்க்க முடியாது. ஆனால் இஸ்லாம் இதற்கு மாற்றமாக ஒரு மனிதன் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் இருந்தாலும் சரி, அவனுடைய இல்லத்தில இருந்தாலும் சரி, நான்கு நபர்களுக்கு மத்தியில கூட்டத்தில இருந்தாலும் சரி, அவன் தனிமையில் இருந்தாலும் சரி, அல்லாஹுவை அஞ்சி வாழ வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இந்த அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய இந்த பயம், அதன் காரணத்தினால் அவன் தீமைகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளும் பொழுது இறைவன் அதற்கு கொடுக்கக்கூடிய கூலி என்பது மிகப்பெரியதாக இருக்கின்றது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது,
இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் கபீரா. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், தனிமையில் தமது இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் மிகப்பெரிய கூலியும் உள்ளது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யார் அல்லாஹுவை தனிமையில இருக்கும் பொழுது அஞ்சி வாழுகின்றார்களோ அவர்களுக்கு ஏராளமான கூலியை அல்லாஹ் தருவதாக வாக்களிக்கின்றான். அதே போல அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில், அஞ்ச வேண்டிய முறையில் நீங்கள் அஞ்சுங்கள். முஸ்லிம்களாகவே தவிர நீங்க என்ன செய்யாதீங்க, மரணிக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹுவை எவ்வாறு அஞ்ச வேண்டும் என்ற முறையை நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அந்த முறைப்படி நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி வாழ வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டி, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சவில்லை என்று சொன்னால் உங்களுடைய மறுமை நிலை என்னவாகும் என்பதை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, ஒரு கூட்டத்தாரை நான் நன்கு அறிவேன், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் வருவார்கள். அவர்கள் எப்படி வருவார்கள் என்று சொன்னால், அரபு நாட்டில திஹாமா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மலை இருக்கின்றது. நம்ம நாட்டில கூட மேற்கு தொடர்ச்சி மலை என்று சொல்லுவோம், தொடராக இருக்கும் பெரிய மலை. திஹாமா மலைக்கு நிகராக நன்மையோடு வருவார்கள். அவர்கள் வேறு யாருமல்ல, உங்களுடைய சகோதரர்கள் தான். நீங்கள் எப்படி தொழுதீர்களோ அதே போன்று அவர்களும் தொழுதார்கள். நீங்கள் எப்படி இரவில் இறைவனை விழித்து வணங்கினீர்களோ அதே போன்று அவர்களும் வணங்கியவர்கள் தான். ஆனால் அல்லாஹ் அவர்களுடைய அந்த நன்மைகளை, பெரும் நன்மைகளை சிதறடிக்கப்பட்ட தூசியை போன்று ஆக்கி விடுவான். எப்பேற்பட்ட நன்மை! திஹாமா மலைக்கு ஒப்பாக பெரும் கொண்ட நன்மையோடு வருவார்கள். எதனால் அந்த நன்மையெல்லாம் அவங்க பெற்றாங்க? பல்வேறு அமல்கள். அதுல குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் சொல்வது இரவு வணக்கத்தை சொல்றாங்க. உங்களை போன்று அவர்களும் இரவில் வணங்கினார்கள். இரவுல எத்தனை பேர் நம்ம வணங்குறோம் விழித்து அல்லாஹுவை? இப்ப ஜும்மாவுடைய நன்மையை பத்தி நமக்கு தெரியும். ஜும்மாவுடைய நன்மை என்ன? பள்ளிவாசலுக்கு வந்துட்டு யார்ட்டையும் பேசக்கூடாது, சைகை கூட செய்யக்கூடாது, செஞ்சா நன்மை போயிடும். என்னப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு குசலம் கூட விசாரிக்க கூடாது. ஏன்? ஜும்மாவுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு. இதை கடைபிடித்தால் தான் அந்த நன்மை கிடைக்கும். இதையெல்லாம் கடைபிடித்து நன்மையை சேகரித்தவர். ஜும்மாவுல பேசாம, அடுத்தவர் பேசிக்கிட்டு பார்த்து எப்பா பேசாதன்னு சொல்லாம, புதுசா வந்தவரை பார்த்து குசலம் விசாரிக்காம, இப்படியெல்லாம் நன்மையை சேர்த்தவர். இரவுல நின்று வணங்கி நன்மையை சேர்த்தவர். அவருடைய நன்மைகளை அல்லாஹ் என்ன செஞ்சிடறானா, சிதறடிக்கப்பட்ட அல்லது புழுதி காற்றை போன்று அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான். மலைகள் உதிர்க்கப்பட்டு புழுதி காற்றாக மாற்றி விடுகின்றான். காரணத்தை அல்லாஹுடைய தூதர்கள் சொல்றாங்க. என்ன காரணம் தெரியுமா? இந்த மனிதன், இவர்கள், இந்த கூட்டத்தார்கள் தனிமையில இருக்கும் பொழுது இறைவனுடைய வரம்புகளை உடைத்தவர்கள். நாலு பேருக்கு மத்தியில நல்லவனாக தன்னை காட்டிக் கொண்டவன், ஒழுக்கச்சீலனாக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டவன், வாய் போல வருமா, எப்பேற்பட்ட ஆளியா அப்படின்னு எல்லாம் நாலு பேர் புகழக்கூடிய வகையில வெளித்தோற்றத்தில் இருந்தவன் தன்னுடைய அந்தரங்கத்துல, தன்னுடைய தனிமை வாழ்க்கையில அல்லாஹ் எதையெல்லாம் வரம்புகளாக விதித்தானோ அதையெல்லாம் சுக்குநூறாக உடைத்தவர்கள். அப்ப நன்மைகளை சேகரித்து இரவில் நின்று வணங்கி, பகலில் அல்லாஹுவை வணங்கி பல்வேறு நன்மைகளை செய்து அனைத்துமே அல்லாஹுவால் புழுதி காற்றை போல தூற்றி வீசப்படும் என்று சொன்னால் அல்லாஹுவுக்கு அஞ்சி நடக்க வேண்டியது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். நாலு பேருக்கு மத்தியில நல்லவனாக இருப்பது பெரிய விஷயம் அல்ல. முன்னொரு காலத்துல சொல்லுவாங்க, நீ ஞானியாக வேணுமா, உனக்கு சிந்தனைகள் தெளிவடைய வேண்டுமா, தனிமையில இரு. தனிமையில இருந்து நீ சிந்தித்தால் என்ன செய்யலாம், ஞானியாகலாம் சொல்லுவாங்க. புத்தரை கூட அப்படித்தானே உதாரணம் சொல்லுவாங்க. போதி மரத்துக்கு கீழே தனிமையில இருந்தாரு, அவருக்கு ஞானோதயம் கிடைத்தது. இன்றைக்கு அதை சொல்ல முடியுமா இந்த காலத்துல? ஒரு மனிதன் நான்கு பேருக்கு மத்தியில இருப்பதை விட தனிமையில் இருப்பதுதான் அவன் தரிகட்டு போவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமையக்கூடியதாக இன்றைய உலகத்தில் இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் நவீன கண்டுபிடிப்புகளுடைய அசுர வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்குது. நாலு பேருக்கு மத்தியில கூட ஒருத்தன் நல்லவனா இருந்துடலாம், கெட்டவர்கள் நாலு பேர் சேர்ந்தா அவன் நாசமா போயிடும். அது வேறு பக்கம். நம்ம கெட்டவர்களை பத்தி பேசல. இறை இந்த செய்தியில அல்லாஹ் தூதர் சொன்ன செய்தியில என்ன சொல்றாங்க? இறை நம்பிக்கையாளர்களை பத்தி தான் சொல்றாங்க. உங்களுடைய சகோதரர்கள், இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து சொன்னா உங்களுடைய சகோதரர்கள் தான், உங்களை போல தொழுதவர்கள் தான், உங்களை போன்று இரவில் நின்று வணங்கியவர்கள் தான், அவர்களுடைய நன்மைதான் தூள் தூளாக இந்த புழுதியாக புழுதி காற்றாக தூற்றப்பட்டது. அப்ப நம்ம நல்லவர்களை பத்தி தான் பேசுறோம், இறை நம்பிக்கை கொண்டவர்களை பத்தி தான் பார்க்கிறோம், உங்களையும் என்னையும் சேர்த்து தான். அப்ப நாலு பேருக்கு மத்தியில நல்லவனாக இருக்கக்கூடிய ஒருவன் தனிமையில இருக்கும் பொழுது நல்லவனாக இன்றைய உலகத்துல இருக்க முடியுமா? சவாலுக்குரிய ஒரு விஷயம். அதையும் மீறி அவன் நல்லவனாக வாழ்ந்து விட்டால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள் நிறைய, அதை பிறகு பார்ப்போம்.
அப்ப அல்லாஹுவை அஞ்ச வேண்டியது, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றாங்க இல்லையா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில், ஹக்கத்து காத்திஹி, அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில் நீங்கள் அஞ்சுங்கள். அப்படி அஞ்சலைன்னா நீங்கள் முஸ்லீமாக மரணிக்க முடியாது. வலா தமூத்துன்ன, நீங்கள் மரணிக்கும் பொழுது முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். இப்ப அல்லாஹுவை அஞ்ச வேண்டியது எந்த அளவிற்கு முக்கியமான ஒரு விஷயம். நாலு பேருக்கு மத்தியில ஒருவன் மதுபாட்டில எடுத்துக்கொண்டு சாலைகள்ல அருந்திக்கிட்டு போகக்கூடிய காட்சியை இறை நம்பிக்கையாளர் நீங்க பாப்பீங்களா? பார்க்க முடியாது. ஒரு கூட்டத்துக்கு மத்தியில ஒரு இறை நம்பிக்கையாளர் ஆபாச காட்சிகளை ரசித்து பார்க்கக்கூடிய காட்சிகள் நீங்க பாப்பீங்களா? பார்க்க முடியாது. ஆனால் தனிமையில இருக்கும் பொழுது இதை செய்வான். அப்ப என்ன காரணம்? நான்கு பேருக்கு மத்தியில் அவன் நடித்திருக்கின்றானே தவிர அல்லாஹுக்கு பயப்படவில்லை. அல்லாஹுக்கு பயந்தா நான்கு பேருக்கு மத்தியிலும் அவனிடத்துல நல்ல பண்புகள் இருக்கும், தனிமையிலும் நல்ல பண்பு இருக்கும். அப்ப தனிமையிலே ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்வது என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த சமூகத்தில் நடந்த தீமையை எல்லாம் பார்த்துட்டு தான் வெறுத்து ஒதுங்கி ஹிரா குகைக்கு போனாங்க தனிமையில. அது ஒரு காலம். ஆனால் இன்றைக்கு அதே போல அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல குகைவாசிகளுடைய வரலாறு சொல்றானா இல்லையா? அந்த சமூகத்திலே இணை வைப்பு பெருகி போகின்றது. நல்லவர் இறந்து விட்டால் அவர்களை அடக்கம் செய்து வைத்துக் கொண்டு அவர்களை வழிபட ஆரம்பித்து விட்டார்கள் அந்த மக்கள். இதற்கு எதிராக இந்த குகைவாசிகள் பிரச்சாரம் செய்யறாங்க. ஒரு கட்டத்தில் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து வருது, தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக குகையில போய் ஒதுங்குறாங்க. அப்ப அல்லாஹ் அவருடைய காதுகள்ல அடைப்பை ஏற்படுத்துகின்றான். அவர்களை பல ஆண்டுகள் உயிர் வாழ செய்யறான். காலையிலும் மாலையிலும் அவர்களை இப்படியும் அப்படியுமாக புரட்டி போடுகிறான், உறங்க வைத்து விடுகின்றான். காலையிலும் மாலையிலும் அவர்களை இப்படியும் அப்படியும் புரட்டுகின்றான். இதிலெல்லாம் அறிவியல் இருக்கின்றது. காதுகளில் அவர்களுக்கு அடைப்பு ஏற்படுத்துகின்றான். எந்த புறச்சத்தமும் அவர்களுடைய உள்ளே வராது, அவருடைய தூக்கத்தை தொந்தரவு செய்யாது. அவருடைய முதுகுப்புறம் அதிலே வெயில் படுமாறு காலையிலும் மாலையிலும் அல்லாஹ் அவர்களை உருண்டு பிறண்டு படுக்க வைக்கின்றான். நீண்ட நாட்கள் அவர்கள் அங்கே குகையில உயிர் வாழ்கின்றார்கள். என்ன காரணம்? அல்லாஹுவை அஞ்சினார்கள், தங்களுடைய ஈமானை பாதுகாத்து. இந்த கூட்டத்தில் இருந்தோம்னு சொன்னா ஈமான் நாசமா போயிடும், அல்லாஹ்வை பயந்து வாழ முடியாது, நம்மளையே கெடுத்து குட்டிச்சோராக்கிடுவான் என்று அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஒதுங்கினார்கள், தனிமையில ஒதுங்கினார்கள். அங்கே அல்லாஹுவை அஞ்சினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த கூலி. இப்ப அல்லாஹுவை அஞ்சவில்லை என்று சொன்னால், தனிமையில் குறிப்பாக அல்லாஹுவை அஞ்சாமல் அல்லாஹுடைய வரம்புகளை யாரெல்லாம் சுக்குநூறாக நொறுக்குகின்றார்களோ அவர்களுடைய நல்லறங்கள் ஒரு பக்கம் அழிந்து நாசமாகின்றது. இன்னொரு புறம் தனிமையில தன்னுடைய இறைவனை அஞ்சி அவனை தொழுது தொழுகையை நிலைநாட்டி அப்படி வாழ்றாங்களா இல்லையா, அவர்களுடைய தீமைகளை அழிப்பதாக அல்லாஹ் சொல்றான்.
தனிமையில ஒரு மனிதன் அல்லாஹ்வை அஞ்சுகின்றான், தொழுகையை நிலைநாட்டுகின்றான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய பாவங்கள், மனிதர்களுக்கு தவறு பாவம் செய்துதானே இருப்போம், அந்த தவறுகளை அல்லாஹ் அழிப்பதாக வாக்குறுதி அளிக்கிறான். இந்த இறையச்சம் தன்னுடைய பாவத்திற்கு கஃபாராவாக மாறிவிடுகின்றது. அப்ப இறை அச்சத்திற்கு, அல்லாஹின் மீதான பயத்திற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி நன்மை அழி, பாவம் அழியுதுன்னா எப்ப தெரியும்? இப்ப தெரியுமா? மறுமையில் நாம் நிற்கும் போது தெரியும். நன்மையா நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்குன்னு நினைச்சு அல்லாஹுடைய வரம்புகளை தனிமையில உடைச்சோம்னு சொன்னா திகாமா மலை அளவுக்கு நன்மைகள் இருந்தாலும் சுக்குநூறாக அல்லாஹ் உடைத்து அதை புழுதி காற்று போல வீச செய்து விடுவான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி, அதுவும் குகைவாசிகள். இது திருமறை குர்ஆன்ல சொல்லப்பட்ட குகைவாசி, இது ஹதீஸ்ல வந்த குகைவாசி. மூன்று நபர்கள் குகையில ஒதுங்குறாங்க. அதுல ஒருத்தருடைய செய்கை, யார் அவரு? தன்னுடைய தந்தையின் சகோதரருடைய மகள், இவருக்கு திருமணம் முடிப்பதற்கு முறை பெண் அனுமதிக்கப்பட்டவள். எந்த ஆணும் ஒரு பெண்ணை நேசிக்காத வகையில் இவர் நேசிக்கிறார். ஆனா திருமணம் செய்வதற்கு நேசிக்கல, தவறான முறையில் உறவு கொள்வதற்காக நேசிக்கின்றார். அதை அந்த பெண்ணிடத்திலும் வெளிப்படுத்துகின்றார். இப்ப அந்த பெண்ணு சொல்றாங்க, சில நூறு திருகங்களை நிர்ணயம் செய்து, ஏன்னா இவர் ஏழ்மையில இருக்கிறார், அப்படியே திருந்திருவாரோ அப்படிங்கிற காரணமாக கூட இருக்கலாம். ஏழ்மையில் இருக்கிறதுனால எனக்கு சில நூறு திருண திருகங்களை நிர்ணயம் செய்து இவற்றை கொண்டு வந்தால் நான் சம்மதிக்கிறேன். கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு சில ஆண்டுகள், திருந்திருவாரு, காலம் போனுச்சுன்னா திருந்திருவாருன்னு பார்த்தா அவர் திருந்தல, இதற்காகவே உழைக்கின்றார். அந்த பெண் நிர்ணயித்த திருகங்களை கொண்டு மீண்டும் அந்த பெண்ணை சந்திக்கின்றார். அவர்கள் இருவரும் தவறு செய்ய தயாரான பொழுது அந்த பெண் சொல்கின்றார், இத்தகுல்லா, நீ அல்லாஹுவை அஞ்சிக்கொள். உடனே எந்திரிச்சு ஓடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு இரையச்சம் யாரிடமாவது இருக்குமா? தனிமையிலே தவறு செய்வதற்கான சந்தர்ப்பம் அமைந்து விட்டது. அந்த பெண்ணும் சம்மதித்து விட்டாள். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை, ஒற்றை வார்த்தை, இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீ பயந்துக்க. இன்றைக்கு நம்மிடத்துல சொன்னால், இது போன்ற ஒரு சூழலுக்கு நாம் ஆட்பட்டால், நம்மிடத்துல அல்லாஹுவை அஞ்சிக்கொள் என்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டால் நம்முடைய உள்ள அல்லாஹுவை அந்த வார்த்தையை கேட்டு நடுங்குமா? நம்முடைய உள்ளம் நடுங்காது. தவறு செய்வதிலே கவனம் செலுத்தும். அவர் என்ன செஞ்சிடறாரு? எழுந்து ஓடி விடுகின்றார். அந்த ஹதீஸை படிச்சீங்கன்னா தெரியும், தவறு செய்வதற்கு தயாராயிட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த பெண் இத்தகுல்லா என்று சொல்லும் பொழுது, அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொல்லும் பொழுது, அந்த இடத்தை விட்டு அவர் என்ன செய்வார்? எழுந்து ஓடி விடுகின்றார். எவ்வளவு பெரிய உயர்ந்த ஈமானது. தவறு செய்யும் பொழுது அல்லாஹுடைய பயம் ஏற்பட்டு அந்த தவறிலிருந்து அவன் சென்று விடுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் இதற்கு மிகப்பெரிய கூலி. ஒரு கஷ்டத்துல மாட்டிக்கிறாரு, அந்த துன்பம் மரணத்திற்கு நிகரான துன்பம். குகையில போய் மாட்டிக்கிறாங்க மழை நேரத்துல, குகையிலிருந்து பெரிய பாறாங்கல் அந்த பாறையை அடைத்து விட்டது என்று சொன்னால் அப்படியே பல நாட்கள் இருந்தால் உண்ண உணவின்றி குடிக்க நீரின்றி இறந்து விடுவார்கள். அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்றார்கள். அதுல இவரும் கையேந்துறார், இறைவா இப்படி ஒரு தவறை செய்ய நான் தயாராக இருந்தேன், உன் மீது இருந்த ஒரே பயம், அந்த அச்சத்தின் காரணமாக நான் அதிலிருந்து மீண்டு வந்தேன், அதன் காரணமாக என்னை இந்த துன்பத்திலிருந்து நீ பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த உலக துன்பத்திலிருந்தும் அல்லாஹ் பாதுகாத்தான். நாளை மறுமையில இறைவன் நாடினால் அவரை மறுமை துன்பத்திலிருந்தும் பாதுகாப்பான். அப்ப அல்லாஹுவை அஞ்சுவது என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அல்லாஹுவை நாம் அஞ்சி வாழ்ந்தால் அதற்கு மகத்தான கூலி இருக்கு. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னதான். அல்லாஹ்வுக்கு முன்னால நம்ம நிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அஞ்சு அஞ்சு யார் வாழ்ந்தாரோ, அல்லாஹ்வுக்கு பயந்து யார் வாழ்ந்தாரோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னதான், அவருக்கு இரண்டு சொர்க்க சோலைகளை நான் வழங்குவேன் அல்லாஹ் சொல்றான். சொர்க்கத்தை வழங்குவேன்னு சொல்லல, ரெண்டு சொர்க்க சோலை போனஸா ஒண்ணு கிடைக்குது. நம்மளாம் நல்லதை செய்யறோம், ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை வணங்குறோம், தான தர்மம் செய்யறோம், நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவதாக இப்படிப்பட்ட செயல்களை செய்பவர்களுக்கு சொர்க்கம் உண்டு அல்லாஹ் நற்செய்தி சொல்றான். அல்லாஹ் முன்னால நிக்கணும். நம்ம இடத்துல ஒரு அமானிதமாக ஒரு பொருளாதாரம் ஒப்படைக்கப்பட்டிருக்குங்க, அல்லது ஒரு நிறுவனத்தை நம்மள்ட்ட தந்திருக்கிறாங்க, முதலாளி இல்ல, நாம தான் பார்க்கணும் அப்படிங்கிற சூழல்ல முழுக்க முழுக்க நம்முடைய கண்ட்ரோல்ல பொருளாதாரம் இருக்குது, நாம கொடுக்கிறதா கணக்கு முதலாளிக்கு அப்படிங்கிற ஒரு சூழல்ல ஒரு மனிதன் கையாடல் செய்வதற்கு என்ன வருமா? சீத்தா உள்ளத்துல போடுவான். கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டானே, என்னப்பா கஷ்டப்பட்டு இருக்கிற, என்ன சம்பளம் தர்றாரு உனக்கு முதலாளி, பெரிய சம்பளம் தர்றாரு, எவ்வளவு கஷ்டப்படுற, நீ இல்லைன்னு சொன்னா இந்த பொருளாதாரத்தை சேர்த்து உன் முதலாளிக்கு ஓனருக்கு கொடுக்க முடியுமா? ஆனா கொஞ்சமா எடுத்தா தெரியவா போகுது. சைத்தான் உள்ளத்துல சிந்தனையை போடுவான். கொஞ்சத்தை எடுப்போமே, ஒரு சில நூறுகளை அல்லது சில ஐநூறுகளை சில ஆயிரங்களை எடுப்போமே, தெரியவா போகுது, பெரிய பொருளாதாரத்துல தெரியாது என்ற எண்ணம் வரத்தானே செய்யுது. அந்த நேரத்துல ஏன் ரப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறான், என்னுடைய ஓனர் எங்கேயோ இருக்கிறாரு, தெரியாது, அவருக்கு தெரியாது, நான் எழுதி கொடுப்பதுதான் கணக்கு, வாங்கி வச்சுட்டு போயிடுவாரு. ஆனால் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், என்னை படைத்த ரப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். என்ன சொன்னா அல்லாஹ் கேட்கிறான், இதே கேட்கிறான், நீங்க செய்யக்கூடிய ரகசியங்கள் தெரியாது என்று நீங்கள் அல்லாஹ் அறிய மாட்டான் என்று நினைக்கின்றீர்களா? உங்களுக்கு வலப்புறமும் இட இடப்புறமும் எடுத்தெழுதக்கூடிய தூதர் உங்களோடு இருக்கின்றார்கள். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நல்லதையும் கெட்டதையும் பதிவு செய்யக்கூடிய தூதர்களை உங்களுக்கு நான் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றேன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ப அந்த பயம், அல்லாஹ் பார்க்கிறானே அப்படிங்கிற அச்சம், அப்ப அல்லாஹுக்கு பயந்து நம்ம இருக்கணுமே, தவறு செய்யாம இருக்கணுமே. ஒவ்வொரு நேரமும் தவறு செய்யும் பொழுது அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ் முன்னால போய் நிக்கணும். அல்லாஹ் நம்மிடத்திலே கேள்வி எழுப்புவான், என்ன பதில் சொல்ல போறோம்? இப்படி அஞ்சு அல்லாஹுக்கு அஞ்சி வாழக்கூடிய அந்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய போனஸ் எக்ஸ்ட்ரா ஒரு சொர்க்கம், ரெண்டு சொர்க்க சோலைக்கு அதிபதி. இன்னைக்கு ரெண்டு கார் இருந்துட்டா, விலை உயர்ந்த காரு, ஒரு பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ரெண்டு கார் இருந்தா மனுஷனுடைய நிலைமை எப்படி, அந்தஸ்து எப்படி இருக்கும்? வா, இவ்வளவு பெரிய பணக்காரையா, ஊருக்குள்ள எல்லாம் பேசுவாங்களா இல்லையா? எத்தனை கார் வச்சிருக்காரு, ரெண்டு கார் வச்சிருக்காரு. அதுவும் சும்மா சாதாரண காரை வந்து பேச மாட்டாங்க. ஒரு கார் நூறு கோடி ரூபான்னு வச்சுக்கிறீங்க, நூறு கோடி ரூபாயில ரெண்டு கார் வச்சிருந்தா அவ்வளவு வசதி அதுக்குள்ள இருக்குதுன்னு வைங்க. எப்படி பேசுவாங்க? நூறு கோடி காருக்கு ரெண்டு காருக்கு சொந்தக்காரரியா அப்படின்னு பேசுவாங்க. பெருமைப்பட மக்கள் எல்லாம் பேசுவாங்க. நாளை மறுமையில அல்லாஹுக்கு முன்னால நிற்பதற்கு அஞ்சு இந்த உலகத்துல நாம் தவறுகளிலிருந்து தனிமையில நாம வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி இரண்டு சொர்க்க சோலை. இப்படிப்பட்ட கௌரவம் நாளைக்கு மறுமையில எல்லாருக்கும் ஒரு சொர்க்கம் இருக்கும். அல்லாஹுக்கு முன்னால நிற்பதற்கு அஞ்சு அஞ்சு யார் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு ரெண்டு சொர்க்க சோலையில நாம் இருந்தோம்னு சொன்னா ரெண்டு சொர்க்கத்துக்கு ஓனருங்க, எப்படி இருக்கும் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி வாழக்கூடியவர்களுக்கு இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் தருவதாக சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய வரம்புகளை தனிமையில உடைப்பவர்களுக்கு நாளை மறுமையில அனைத்து நன்மைகளும் அழிந்துவிடும். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இணை வைக்கக்கூடியவனுக்கு தான் அனைத்து நல்லவர்களும் அழிந்து போயிடும். நிறைய பயான்ல சொல்றோமா இல்லையா? அல்லாஹ் இணை வைக்கிறியா, நீ நீ இணை வச்சுட்டேன்னு சொன்னா உன்னுடைய அனைத்து நல்லறங்களும் அழிந்து போய்விடும் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இறை நம்பிக்கையை கொண்டிருந்து அல்லாஹுடைய வரம்புகளை தனிமையில உடைத்தாலும் நம்முடைய நன்மைகள் அழிந்துவிடும். அல்லாஹுடைய தூதருடைய செய்தி நமக்கு சாட்சியாக இருக்கின்றது. இப்ப அல்லாஹுவை அஞ்சி வாழ வேண்டியது தனிமையில, குறிப்பாக நான்கு நபர்களுக்கு மத்தியில இல்ல, தனிமையில நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையில அல்லாஹுக்கு பயந்து வாழ வேண்டியது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்பதை விளங்கி அல்லாஹுக்கு அஞ்சி வாழ்ந்து அதன் காரணமாக இந்த உலகத்துல நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாளை மறுமையில அல்லாஹ் கொடுக்கக்கூடிய போனஸ் சொர்க்கத்தையும் உயர்ந்த சொர்க்கம் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தையும் அல்லாஹ்விடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பகரமாக இன்னொரு சொர்க்கத்தை அல்லாஹ் தர இருக்கின்றான் இல்லையா? இரண்டு சொர்க்க சோலைகளையும் பெறக்கூடிய மனிதர்களாக மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய ஜமாத்தின் சார்பாக ஏராளமான பணிகளை நாம் செய்து வருகின்றோம்.
இந்த உலகத்தில் மனிதன் வெற்றி பெறுவதற்கும் நாளை மறுமையில மனிதன் வெற்றி பெறுவதற்கும் உரிய ஏராளமான காரியங்களை நம்முடைய ஜமாத் செய்து வருகின்றது. நம்முடைய மாநில தலைமையின் மூலமாக ஏராளமான சிறுவர் இல்லம், அதுபோல ஆதரவற்ற முதியோர்களுக்கான இல்லம், இது போன்ற இல்லங்களை நாம் நடத்துகின்றோம். இதற்கென்று மக்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை அதற்கு மாத்திரமே பயன்படுத்தக்கூடிய ஜமாத்தாக நம்முடைய ஜமாத் இருக்கின்றது. அதே போல முஸ்லிம் அல்லாத மக்கள் இஸ்லாத்தை அறிந்து கொள்வதற்காக நம்மை தொடர்பு கொள்ளும் பொழுது இஸ்லாம் குறித்த விளக்கங்களை அவர்களுக்கு கொடுப்பதற்காக புத்தகங்களை நம்ம கொடுக்கிறோம், இலவசமா தான் கொடுக்கிறோம். முஸ்லீம் அல்லாத மக்கள் எத்தனையோ மக்கள் நம்முடைய ஜமாத்தை தொடர்பு கொள்றாங்க. அவர்களுக்கு திருமறை குர்ஆனை இலவசமாக கொடுக்கிறோம். இஸ்லாம் சார்ந்த சட்ட திட்டங்களை நாம் இலவசமாக கொடுக்கிறோம். ஏன்னு சொன்னா இஸ்லாம் குறித்த செய்தி நிறைய மக்கள்கிட்ட தப்பும் தவறுமாக பரப்பப்படுகின்றது. அதனாலதான் அவங்களுக்கு புரியல. வாட்ஸ்அப்ல எதையாவது ஒண்ணு போட்டு விட்டுறான், போட்டு விட்டு இது இஸ்லாம் இப்படி சொல்லுது, இஸ்லாம் அப்படி சொல்லுது என்றெல்லாம் என்ன செய்யறாங்க, செய்தியை பரப்பி விட்டுறாங்க. இதை நம்பக்கூடிய மக்களாக அவங்களுக்கு தெரியாது இல்ல, இஸ்லாம்னா என்னன்னு தெரியல, அதை நம்புறாங்க. அப்ப அந்த மக்களுக்கு உள்ளத்துல சந்தேகம் ஏற்பட்டு முஸ்லிம்களை அணுகும் பொழுது, நம்முடைய ஜமாத்தை அணுகும் பொழுது அவர்களுக்கு நூல்களை, ஏராளமான நூல்களை கொடுக்கிறோம். அதே போல சமூக வலைதளங்கள்ல, தொலைக்காட்சிகள்ல இஸ்லாம் தூய்மையான வடிவில பிற மக்கள்கிட்ட போய் சேரணும் என்பதற்காக நிகழ்ச்சிகள் நடத்துறோம். அதுவும் டிவியில ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுன்னா சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. முக்கியமான டிவிகள் நடத்தும் பொழுது அந்த ஸ்லாட் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதற்காக பெரும் தொகையை கொடுத்து தான் என்ன செய்ய முடியும், டிவியில அந்த நிகழ்ச்சியை நடத்த முடியும். இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு அந்த நேரத்தை தரமாட்டாங்க. இப்ப அதற்குன்னு ஒரு பெரிய பொருளாதாரங்களை நாம செலவு செய்யறோம். இதெல்லாம் என்ன காரணம்? தூய மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரணும். இஸ்லாம் குறித்த அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய சந்தேகங்கள், தவறான எண்ணங்கள் விலகணும். இஸ்லாம் குறித்த சந்தேகங்கள் சிலருக்கு இருக்கும், அந்த சந்தேகங்கள் அவர்களுக்கு நிவர்த்தி அடையணும் என்றெல்லாம் இது போன்ற காரியங்களை செய்கின்றோம். சமூகத்துக்கு எதிராக அடக்குமுறைகள் நிகழும் பொழுது அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய வகையில ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் போன்ற காரியங்களை செய்ய, இப்படி ஏராளமான நன்மையான காரியங்கள், சமூகத்துக்கு பலனளிக்கக்கூடிய காரியம், இஸ்லாமிய மக்களுக்கு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் பலனளிக்கக்கூடிய காரியங்கள் என்று சொல்லி ஏராளமான செயல்பாடுகளை நம்முடைய ஜமாத் செய்கின்றது. இதற்கெல்லாம் பொருளாதாரம் என்பது மிக முக்கியமான ஒன்று. நம்ம எந்த வெளிநாட்டிலிருந்தும் எந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களிலிருந்தும் நம்முடைய ஜமாத் என்ன செய்யறதில்லை, நிதி ஆதாரங்களை பெறுவது கிடையாது என்பதை ஒரு கொள்கையாகவே நம்ம என்ன செய்யறோம், வகுத்து செயல்பட்டு வர்றோம். நம்ம மக்கள் கொடுக்கக்கூடிய மக்கள், தமிழ் பேசக்கூடிய மக்கள், நம்முடைய மக்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்துதான் இவ்வளவு பணிகளையும் நம்ம செய்யறோம்.
இந்த ஜமாத்து வார வாரம் வசூல் பண்றது, மாநில தலைமைக்காக வார வாரம் வசூல் பண்றது கிடையாது. ரமலான்ல ஒரு ஜும்மா வசூல், ரபியுல் அவ்வல் மாதத்துல ஒரு ஜும்மாவுடைய வசூல், வருடத்துல இரண்டு ஜும்மாவுடைய வசூல்களை மட்டுமே பெற்று மாநில தலைமை என்ன செய்து இயங்கி வருகின்றது. அந்த அடிப்படையில இது ரபியுல் அவ்வல் மாதமாக இருக்கின்றது. அடுத்து வரக்கூடிய ஜும்மா ரபியுல் அவ்வல் மாதத்துடைய இரண்டாவது ஜும்மா, ரமலானுடைய இரண்டாவது ஜும்மா போல ரபியுல் அவ்வல் மாதத்துடைய இரண்டாவது ஜும்மாவுடைய அடுத்த வார ஜும்மாவுடைய வசூல் மாநில தலைமையகத்துடைய தாவா பணி மற்றும் சமுதாய பணிகள், நிர்வாக பணிகளுக்காக வழங்க இருக்கின்றது. அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி அடுத்த வாரம் அந்த வாலி வசூல்ல தாராளமாக நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எதிர்பார்த்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக ஒரு அறிவிப்பு. நாளைய தினம் மணமேல்குடியில மது போதை போன்ற தீய பழக்கத்திற்கு எதிராக அதை ஒழிக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு ஒரு பேரணி நம்முடைய ஜமாத்தின் சார்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த பேரணியில, இந்த சமூக தீமைக்கு எதிரான இந்த பேரணியில நமது ஊரிலிருந்து திரளாக கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த ஜும்மாவுடைய இரண்டாவது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.